தாத்தா வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுத்து விஜய் காவேரி ஒன்று சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. காவேரி கிட்ட விஜய் ரொம்பவே எமோஷ்னலாக பேசிட்டு இதுக்கு மேலேயும் நம்புறதும் நம்பாத இருக்கிறதும் உன்னுடைய கையில் தான். நீ எந்த முடிவு எடுத்தாலும் நான் கண்டிப்பாக அதுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஆனால் என்னை விட்டு போகிறேன்னு மட்டும் சொல்லாத, அதை என்னால் தாங்கிக்க முடியாது. நீ என்னை விட்டு பிரிஞ்சு அடுத்த நிமிஷமே என்னுடைய உயிர் என்னுடைய உடம்புல இருக்காது காவேரின்னு சொல்லிட்டு விஜய் அங்கேருந்து போக உடனே காவேரி எல்லா தப்பும் என் மேலே தான், என்னை மன்னிச்சிடுங்க. இந்த உலகமே உங்களுக்கு எதிராக சொல்லியிருந்தா கூட நான் நம்பாம இருந்திருக்கணும். ராகினி சொன்னது அப்ப இருந்த சூழ்நிலை இது எல்லாமே வந்து நான் பண்ணிக்கிட்டது என்னுடைய தப்பு தான். உங்க மேல நான் அளவு கடந்த காதல் வச்சிருக்கேங்க, அதனால தான் நான் இப்படி நடந்துக்கிட்டேன். எல்லா தப்புக்கும் காரணம் நான் தான். நான் இப்படி இனி இருக்க மாட்டேன் நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்ட ஃபீல் பண்ணி பேசுறாங்க. என்னை சரட்டு புரிச்சு கூட நீ கேள்வி கேளு, அதுக்கு நான் பதில் சொல்றேன் காவேரி. ஆனா இப்படி மனசுல வச்சுக்கிட்டு இருக்காத. நீ ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் அமைதியாக இருக்கிறது, என்னை விட்டு விலகிறது, இது எல்லாமே எனக்கு எந்த அளவுக்கு வருத்தமா இருக்கு தெரியுமா நல்லா சொல்லி பயங்கரமா ஃபீல் பண்ணி விஜய் பேசுறாங்க. உடனே காவேரி நீ எக்காரணத்து கொண்டு உங்களை விட்டு பிரியணுன்ற வார்த்தை ஏன் வாயிலிருந்து வராதுங்கன்னு சொல்லிட்டு காவேரி விஜயை கட்டி பிடிச்சி ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை தூரத்துல இருந்து ராகினி பார்த்துட்டு ஐயோ நம்ம பிளான் ஒட்டு மொத்தமா சொதப்பல் ஆயிடுச்சா, இப்போ இவங்களை எப்படிடா பிரிக்க போறோமோ தெரியலையேன்னு சொல்லிட்டு ராகினி ஒரு பக்கம் வருத்தத்துல இருக்காங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.